والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين إلى يوم الدين. أما بعد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. விண்ணிலே விண்மீன்களை படைத்து, மண்ணிலே மனிதர்களை படைத்து, மேலும் பசிக்கின்ற மனிதனுக்கும் ருசிக்கின்ற உணவை கொடுத்து அதனை பார்த்து ரசிக்கின்ற ரப்பாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்தாகுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாசமும் நேசமும் இந்த உலகத்திற்கு நேர்வழிக்காக அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்கள் மீதும், குறிப்பாக நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், பரிசுத்தமான அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும், அவர் வாழ்க்கை அடிச்சுவற்றினை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சகாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், சுகதாக்கள் மீதும், சாலிகன்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா மஜ்லிஸில் ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றாத கருணை குன்றாமல் குறையாமல் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சரித்திர நாயகர் இப்ராஹீம் அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு மனித புனிதரை குறித்து இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளவரை குறித்து இன்றைக்கு பார்க்க பார்க்க இருக்கின்றோம் என்று சொன்னால் அவள் அவர் எவ்வளவு பெரிய புரட்சியை செய்திருப்பார் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகத்திற்கு இந்த உலகத்திற்கு பல நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். ஆனால் அந்த நபிமார்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு தனிச்சிறப்பு இந்த இப்ராஹீம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் கூறி காட்டுகின்றான், இன்ன இப்ராஹீம கான கானித்தல் லில்லாஹ். நிச்சயமாக இப்ராஹீம் இறைவனுக்கு அடிபணிந்த ஒரு முழு சமுதாயமாக வாழ்ந்தார் என்பதாக அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். ஒரு சமூகம் என்றால் எத்தனை பேர்? ஒரு ஐயாயிரம் பேர், ஒரு பத்தாயிரம் பேர், ஒரு ஒரு லட்சம் பேர். ஒரு ஒரு லட்சம் பேர் என்றால் ஒரு ஒரு லட்சம் பேர் ஆற்ற வேண்டிய பணியை ஒற்றை மனிதர் இப்ராஹீம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றி இருக்கின்றார். ஒரு சமூகம் ஆற்ற வேண்டிய பணியை ஒற்றை ஒற்றை மனிதர் ஆற்றியிருக்கின்றார் என்று சொன்னால் மறுமையில் அவரின் மீசான் என்னும் தராசில் நன்மை நன்மை தட்டு எவ்வளவு கனம் தரும். ஆனால் அதே வேளையில் எனது நன்மை தட்டும் உங்களது நன்மை தட்டும் எவ்வளவு கனம் தரும் என்பதை சற்று இங்கு சிந்தித்து பாருங்கள். ஒரு மனிதனை ஒற்றை சமூகமாக அல்லாஹ் திகழ்ந்தான் என்று அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். வாழ்வு முழுவதும் தீனுக்காக வேண்டி, தௌஹீதுக்காக வேண்டி போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு மனிதனின் வரலாறு தான் தியாகத்தின் வரலாறு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நினைவு கூறும்போதெல்லாம் உற்சாகத்துடன் நினைவு கூறுவார்கள். எப்பொழுது நினைவு கூறினாலும் அபி அபி என்ற வார்த்தையை கூறிதான் நினைவு கூற ஆரம்பிப்பார்கள். என் தந்தை, என் தந்தை என்று சொல்லித்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுவார்கள். அதுதான் முதல் மகனுக்கு இப்ராஹிம் என்ற பெயரையும் சூட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் இந்த சுன்னத்தெல்லாம் செய்கின்றீர்கள் என்று கேட்கும் பொழுது, எனது தந்தை இப்ராஹிம் செய்தார் என்றுதான் கூறுவார். யா ரசூலல்லாஹ், ஏன் ஆண்கள் ஹத்னா செய்ய வேண்டும்? என் தந்தை இப்ராஹிம் செய்தார். யா ரசூலல்லாஹ், ஏன் குர்பானி கொடுக்க வேண்டும்? என் தந்தை இப்ராஹிம் செய்தார். யா ரசூலல்லாஹ், ஏன் ஆண்கள் மீசையை கத்தரிக்க வேண்டும்? என் தந்தை இப்ராஹிம் செய்தார் என்று கூறுவார். யா ரசூலல்லாஹ், ஏன் ஆண்கள் தாடியை வளர்க்க வேண்டும்? என் தந்தை இப்ராஹிம் வளர்த்தார் என்று எல்லா வகையான சுன்னத்திற்கும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முன்மாதிரியாக, ஒரு முன் முன்னுதாரணமாக காட்டுவார்கள். நமக்கு முஸ்லீம் என்ற பெயர் வைத்தவர் கூட இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு சாதாரண தொடர்பு அல்ல. இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை பெருமானார் கூறி கட்டும் போதுதான் உற்சாகத்துடன் கூறி கட்டுவார்கள். எல்லா சுன்னாவிற்கும் அவர்களைத்தான் ஒரு உதாரணமாக காட்டுவார்கள். ஏன் இவ்வளவு பெரிய சிவ சிறப்பு அந்த மகானுக்கு? தௌஹீதை நிலைநாட்டுவதற்காக பல முறை தன் உயிரை தியாகம் செய்ய முன்வந்தவர் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வை மூன்று பிரிவாக பிரிக்கின்றோம். முதல் பிரிவு பதினாறாவது வய வயது வரை உள்ள அந்த பதின் பருவம். இரண்டாவது நாடு விட்டு நாடு சென்ற இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களின் பயணங்கள். மூன்றாவது இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களின் முதுமைக்கு பின்னால் உள்ள மரணம் வரை உள்ள பருவங்கள். முதலாவதாக பார்த்தோம் என்றால் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அந்த பதின் பருவத்திலேயே தனது தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் தொடங்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த வயதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். பதினாறாவது வயதிலேயே தந்தைக்கு தந்தைக்கு அழைப்பு பணி செய்கின்றார், தனது மக்களுக்கு அழைப்பு பணி செய்கின்றார், சிலையை உடைத்து எறிகின்றார், நெருப்பில் தூக்கி வீசப்படுகின்றார். இது எல்லாம் பதினாறாவது வயதிலே. இரண்டாவதாக நாடு விட்டு நாடு புலம்பெறுதல். இது மிகவும் ஆச்சரியம். எப்படி வாகன வசதி இல்லாத அந்த காலகட்டத்தில், சாலை வசதி இல்லாத அந்த காலகட்டத்தில் எவ்வா எவ்வளவு தூரம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயணம் செய்திருக்கின்றார் என்றால், ஈராக்கில் இருந்து சிரியாவுக்கு செல்கின்றார், சிரியாவிலிருந்து எகிப்திற்கு செல்கின்றார், எகிப்திலிருந்து பாலஸ்தீன் செல்கின்றார், மீண்டும் சிரியாவுக்கு வருகின்றார், சிரியாவிலிருந்து சவுதி அரேபியா செல்கின்றார், மீண்டும் சவுதியிலிருந்து பலஸ்தீன் போகின்றார். எப்படி அந்த வாகன வசதி இல்லாத அந்த காலகட்டத்தில், சாலை வசதி இல்லாத காலகட்டத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கால்நடையாக இவ்வளவு பெரிய பயணத்தை செய்திருப்பார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாம் இறைவனுக்காக.
முதுமை பருவத்தில் அனைத்து குடும்பையும் குடும்பத்தையும் பாலைவன பெருவழியில் விட்டு வருகின்றார். தனது மகனை அறுக்கின்றார். மகனை கூட்டி சென்று காபாவை கட்டுகின்றார். இவ்வாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்வு முழுவதும் ஒரு தியாகமாகவே இருந்தது. இவை அனைத்தும் அவர்கள் இறை கட்டளை என்றும் இறை சோதனை என்றும் மனம் உவர்ந்து செய்தார்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் குறி கட்டுகின்றான், இது இப்தலா இப்ராஹிம் ரப்புஹு பிகலிமாதிஹி ஃபஅத்தம்மஹுன்ன என்பதாக அல்லாஹ் குறி கட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சோதிக்கும் போது அதை அவர்கள் முழுமையாக நிறைவேற்றினார்கள் என்பதாக அல்லாஹ் கூறி கட்டுகின்றான். சோதனையை நிறைவேற்றிய காரணத்தால் அல்லாஹ் அவர் கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? கால இன்னி ஜாஇலுக லின்னாசி இமாமா, மனித குலத்தின் தலைவராக உம்மை நாம் ஆக்கினோம் என்பதாக அல்லாஹ் கூறி கட்டுகின்றான். சோதனையின் பிரதிபலன் என்ன? மனித குலத்தின் தலைவராக உம்மை ஆக்கினோம் என்பதாக அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் உரித்தானது அல்ல. இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் இந்த சோதனை எல்லாம் உரித்தானது அல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் உரித்தானது. இவ்வளவு சோதனையும் தாங்கிக் கொண்டதால், இவ்வளவு சோதனையும் வென்றதால் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? வத்தஹதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா. அல்லாஹ் இப்ராஹீமை நெருங்கிய நண்பராக ஆக்கி கொண்டான் என்பதாக அல்லாஹ் கூறி கட்டுகின்றான். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நமக்கு தான் நண்பர்கள் தேவை, அல்லாஹுக்கு நண்பர்கள் தேவையா? குர்ஆனை எங்கு புரட்டி பார்த்தாலும் சரி, அல்லாஹ் இவர்களை இவர்களை தாயாக ஏற்றுக்கொண்டான் என்றோ, இவர்களை தந்தையாக ஏற்றுக்கொண்டார் என்றோ, இவர்களை மகனாக ஏற்றுக்கொண்டார் என்றோ, இவரை மகனாக தேர்வு செய்து கொண்டார் என்றோ எங்கும் சொல்லவில்லை. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நண்பராக தேர்ந்தெடுத்திருக்கின்றான் என்றால் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த உலகில் நமக்கு ஏதாவது ஒரு நண்பர் தேவை என்றால் நாம் தான் அவரை தேடி செல்ல வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை நண்பராக ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லவில்லை. அல்லாஹ் இப்ராஹீமை நண்பராக ஏற்றுக்கொண்டார் என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய கௌரவம். அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்திருப்பார், எப்படிப்பட்ட மனிதராக இருந்திருப்பார் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு உற்ற நண்பர் இன்னொரு நண்பருக்காக என்ன செய்வார்? என்ன வேண்டும் என்றாலும் செய்வார். இந்த உலகில் இரு நண்பர்கள் உண்மையாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர் இவருக்காக அனைத்தையும் விட்டுக் கொடுப்பார், இவர் அவருக்காக அனைத்தையும் சகித்துக் கொள்வார், என்ன வேண்டும் என்றாலும் செய்வார். அதை போன்றுதான் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விற்காக எதையும் செய்ய தயாராக இருந்தார்கள். தன்னுடைய பிள்ளையை தியாகம் செய்ய வேண்டுமா? தன்னுடைய குடும்பத்தை தியாகம் செய்ய வேண்டுமா? ஏன் தன்னையே தியாகம் செய்ய வேண்டுமா? எல்லாத்திற்கும் தயாராக இருந்தார்கள். அந்த தியாகத்தை நினைவு கூறும் நாள் தான் ஈதுல் அல்ஹா என்னும் தியாகம் பெருநாள். நண்பனுக்காக நாடு விட்டு நாடு செல்ல வேண்டுமா? தயார்.
நண்பனுக்காக தன் நண்பனுக்காக மகனை பலி கொடுக்க வேண்டுமா? தயார். நண்பனுக்காக பாலைவனத்தில் குடும்பத்தை விட்டு செல்ல வேண்டுமா? தயார். நண்பனுக்காக நெருப்பு குண்டத்தில் விழ வேண்டுமா? தயார். போன்ற எல்லாவற்றிற்கும் தியாகம் செய்ய தயாராக இருந்தார்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிமே அல்லாஹ் சதீக் என்று சொல்லவில்லை, ஹலீல் என்று தான் சொல்கின்றான். சதீக் என்பதற்கும் ஹலீல் என்பதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது. சதீக் என்றால் நண்பன், ஹலீல் என்றால் உற்ற நண்பன். இப்ராஹிம், இந்த சிந்தனைக்காக நான் ஒன்றை சொல்கின்றேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்த தாய்க்கு அல்லாஹ் இப்ராஹிமை ஹலீலாக ஆக்கினான் என்பது என்பது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். என் பிள்ளையை அல்லாஹ் உற்ற நண்பனாக ஆக்கி கொண்டான் என்பது எவ்வளவு மகிழ்ச்சி, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இப்ராஹிம் நாட்டை விட்டு துரத்தப்பட்டார். ஒரு முறை ஒரு முறை இல்ல, இரண்டு முறை இல்ல, பல முறை. மனம் தளரவில்லை. மீண்டும் மீண்டும் அழைப்பு பணியில் ஈடுபட்டு ஈடுபட்டுக் கொண்டே இருந்தார். சொந்த மக்களால் ஒரு ஒரு முறை துரத்தப்படுகின்றார். சொந்த தந்தையால் வீட்டை விட்டு துரத்தப்படுகின்றார். தந்தை கூறுகின்றார், நீ அழைப்பு பணி செய்து கொண்டாய் செய்து கொண்டிருந்தாய் என்றால் உன்னை கல்லால் அடிப்பேன் என்று கூறினார். சொந்த தந்தையா சொந்த தந்தையால் இரண்டாவது முறையும் வீட்டை விட்டு வெளியேற்றப்படுகின்றார். எகிப்திலிருந்து அந்த மன்னரால் அடித்து விரட்டப்படுகின்றார். நம்ரூத் மன்னரிடம் மன்னரிடம் விவாதம் செய்ததால் நாட்டை விட்டு தூரப்படுத்துகின்றார். இருந்தும் அவர் வெட்கப்படவில்லை. மீண்டும் மீண்டும் அழைப்பு பணியை செய்து கொண்டே இருந்தார் செய்து கொண்டே இருந்தார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நம்ம மக்கள்கிட்ட இஸ்லாத்தை இப்படி எடுத்து சொல்லணும், அப்படி எடுத்து சொல்லணும் நம்ம நினைப்போம். ஆனா ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட அதை அப்படியே விட்டுருவோம். எதற்கு நமக்கு வம்பு, அதற்காக நியமிக்கப்பட்டவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைமையிலும் நமக்கு ஒரு படிப்பினை இருக்கின்றது. தந்தையிடம் எவ்வாறு பேசினார்கள், மக்களிடம் எவ்வாறு பேசினார்கள், சூரியனையும் சந்திரனையும் பார்க்கும் பொழுது சிந்திக்குமாறு பேசுகின்றார்கள். நம்ரூத் மன்னரிடம் பேசும் பொழுது ராஜ தந்திரமாக பேசுகின்றார்கள். தன் மக்கள் சொந்த மக்களுடன் பேசும் பொழுது உரிமையாக பேசுகின்றார்கள் என்பதெல்லாம் நாம் வாழ்வில் படித்துக் கொள்ள வேண்டிய பாடம் இது. இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெஹராஜ் பயணம் வந்திருக்கும் பொழுது இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கின்றார்கள். சந்தித்த பொழுது நபிகளார் இப்ரா இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் நபிகளாரை பார்த்து கூறிய வார்த்தை, உங்கள் சமூகத்திற்கு எனது சலாத்தை கூறுங்கள் என்று. அந்த சலாத்தையும் நபிகளார் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அந்த சலாம் வாழையடி வாழையாக வந்து இங்கு ஜுமாவில் கூடியிருக்கின்ற நம் அனைவருக்கும் வந்தடைகின்றது. இந்த இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நமக்கு முஸ்லீம் என்ற பெயர் வைத்தார்கள். வாழ்நாள் முழுவதும் அழைப்பு பணி செய்தார்கள். வாழ்நாள் முழுவதும் பெரிய பாடங்களையும் படிப்பினைகளையும் நமக்கு பெற்று தந்திருக்கின்றார்கள். மிக இதிலும் மிக மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் இந்த மார்க்கத்தை, நாம் இந்த தீனை பிறருக்கு எத்தி வைக்க வேண்டும் என்பதைதான் இந்த வரலாறும் இந்த சம்பவங்களும் உணர்த்துகின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்வில் படித்த படிப்பினையை வாழ்வில் செயல்படுத்தும் மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.